بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل ربي زدني علما. صدق الله العظيم. உண்மையான அரசனாகிய அல்லாஹ் மிக உயர்ந்தவன். வலா தஅஜல் பில் குர்ஆன், நபியே நீங்கள் குர்ஆனை ஓதும்போது அவசரப்படாதீர்கள். மின் கப்லி அன் யுக்லா இலைக வஹ்யுஹு, அல்லாஹ்வுடைய வஹி உங்கள் மீது முழுமைப்படுத்தப்படுவதற்கு முன்பாக, முழுமையாக ஓதி காட்டப்படுவதற்கு முன்பாக நீங்கள் குர்ஆனை விரைவுபடுத்தி ஓதாதீர்கள். வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா என்ற துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பொருள், ரப்பி என்னுடைய இறைவனே, என்னை படைத்து வளர்த்து ஆளாக்குபவனே, ஜித்னி எனக்கு அதிகப்படுத்துவாயாக, அதிகரிக்கச் செய்வாயாக, இல்மா கல்வி ஞானத்தை அதிகரிக்கச் செய்வாயாக என்ற இந்த துஆவை நீங்கள் ஓதிக்கொள்வீராக. சதக்கல்லாஹுல் அஸீம். சூரத்து தாஹா, தாஹா என்ற சூராவினுடைய 114வது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கல்வியில் மேன்மை பெறுவதற்கு ஓத வேண்டிய ஒரு ஆயத் துஆவை கற்றுத் தருகிறார். இந்த ஆயத் இறங்கியதற்கான காரணம் என்னவென்று தஃசீர்களில் காணும்போது ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவ்வப்போது குர்ஆன் வசனங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மூலமாக அறிவிக்கப்பட்டு, வஹியாக அறிவிக்கப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் செய்வார்கள். மரணம் செய்த ஆயத்தை மக்களுக்கு முன்னிலையில் ஓதி காண்பிப்பார்கள்.
இப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு நாளைக்கு ஒரு ஆயத்து வரும், ஒரு நாளைக்கு 10 ஆயத்து வரும், ஒரு நாளைக்கு 2 ஆயத்து வரும், ஒரு நாளைக்கு ஒரு சூரா ஃபுல்லா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கும். இந்த வஹியாக அறிவிக்கப்படுகிற அந்த ஆயத்துகளை எங்க மறந்து போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக சில சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்களாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஓத ஓதவே இவங்களும் கூட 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 சேர்ந்தே ஓதுவாங்க, மனப்பாடம் ஆயிடணும் அப்படிங்கிறக்காண்டி. ஏன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தான் அந்த வஹியை கேட்க முடியும். அவங்க போன பின்னாடி தெரிஞ்சுக்க முடியாது. அன்னைக்கு எழுதுறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை. அவங்க சொல்ல சொல்ல எழுதி வச்சுக்கிறேன், குறித்து வச்சுக்கிறேன், அப்புறம் திரும்ப ரிட்டர்ன் பார்த்துக்கலாம், அப்படி அதே மாதிரியே ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டு திரும்ப கேட்டுக்கலாம், அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இல்லை இல்லையா? நன்றாக அன்றைக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. திரும்ப கேட்பதற்கான வழி சூழல் என்பது அன்றைக்கு அந்த சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹி இறங்குகிற சூழலில் இல்லை. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, உடனடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதி காண்பிக்க காண்பிக்கவே அவங்க கூட சேர்ந்து ஓத ஆரம்பிச்சாங்க. அவங்க ஓதி முடிச்ச பின்னாடி திரும்ப ஓதுவோம் அப்படிங்கிற வரைக்கும் கூட டைம் பண்ணல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓத ஓதவே கூட சேர்ந்து அதே அதே வார்த்தையை உச்சரிக்கிறாங்க. எங்க மறந்து போயிடுமோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்கன்னா திரும்ப மறந்து போச்சுன்னா நான் யார்கிட்ட போய் கேட்கறது? அப்போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்தை அருளினான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுகிறார்கள். அதாவது நபியே, நீங்க அவசரப்பட்டு நீங்க கூட சேர்ந்து ஓதாதீங்க, அவங்க ஓதி காண்பிக்கட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், பிறகு நீங்கள் அதை பார்த்து ஓதுங்கள். உங்க மனசுல அந்த ஆயத்தை பதிக்க வைக்காத வரை அவர் உங்க இடத்தை விட்டு நகர்ந்து போக போறதில்லை. புகாரினுடைய ஹதீஸ்ல வருகிறது, அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய பொறுப்பே அதான். எந்த ஆயத்தை நான் ஓதி காண்பிக்கிறேனோ வஹி அறிவிக்கிறேனோ அதை வந்து உங்கள்கிட்ட கல்வில இறக்கி வச்சுட்டு போக வேண்டிய பொறுப்பு. அதனால நீங்க அவசரப்படாதீங்க. வலா தஅஜல் பில் குர்ஆன் மின் கப்லி அன் யக்லா இலைக வஹியு, வஹி முழுமையாக ஓதி காண்பிக்கப்படுவதற்கு முன்னால், முழுமைப்படுத்தப்பட முன்னால் நீங்க அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. உங்க மனசுல அந்த ஆயத்தை மனனம் செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பு என்னை சார்ந்தது, அது உங்களை சார்ந்ததல்ல. வேண்டுமானால் நீங்கள் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். ரப்பி ஜித்னி இல்மா அப்படின்னு ஒரு துஆவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கற்றுத் தருகிறார். ரப்பி ஜித்னி இல்மானா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், எனக்கு கல்வி ஞானத்தை அதிகரிக்க செய்வாயாக. மரண சக்தி, கல்வி ஞானம்ங்கிற வார்த்தையில எல்லாமே வந்துடும். மரண சக்தி, மறதியின்மை, அதனுடைய தெளிவான புரிதல்கள், இது எல்லாம் எனக்கு தந்துடுவாயாகன்னு அர்த்தம். இப்போ இந்த ஆயத்து இறங்கியதற்கு பின்னால் சஹாபாக்களும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல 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 அவசர அவசரமா எழுதி குறிப்பிடுப்பாங்க, எங்க மிஸ் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி. அப்போது சஹாபிகளையும் சேர்த்து குறிப்பதாக இந்த ஆயத்து இறங்கியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார்கள். முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அந்த ஆயத்தை முதல்ல உள்வாங்கணும், அதை மனப்பாடமாக்கணும், அப்புறம் அதனுடைய கருத்தை புரியுங்கள், பிறகு நீங்கள் அதை குறித்து வைத்துக் கொள்ளலாம். எடுத்தோடனே அவசரப்பட்டு எழுதாதீங்க.
ஏன்னா அவங்க ஒன்று சொல்ல இவங்க ஏதாவது தவறாக புரிந்து எழுதிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லப்பட்டது. எனவே இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரசூலுக்கு இந்த ஆயத்தின் இறுதியாக ஒரு வார்த்தை கற்றுத் தருகிறார். யா அல்லாஹ், எனக்கு கல்வியை கற்றுத் தருவாயா. குர்ஆன் ஃபுல்லா தேடி பார்த்தா எந்த இடத்திலையும் அதிகரிக்க செய்வாயாக ஒரு வார்த்தை வேற எங்கேயும் வரல. பணத்தை அதிகமாக கொடுப்பாயாக குர்ஆன் ஃபுல்லா தேடி பார்த்தா அப்படி ஒரு துஆ இல்லை. யா அல்லாஹ் எனக்கு அமலை அதிகரிக்க செய்வாயாக எங்க குர்ஆன்ல எந்த இடத்துலயும் சொல்லப்படலை. அதிகரிக்க செய்வாயாக அதிகமாக கேட்கறதுக்கு அல்லாஹ் தர்ற ஒரே ஒரு சான்ஸ் இல்முக்கு மட்டும்தான். வேற எதைக்கும் அதிகமாக தருவாயாக கேட்க சொல்லி அல்லாஹ் சொல்லவே இல்லை. பணங்காசை அதிகப்படுத்துவாயாக கேட்கக்கூடாது, அதில் பரக்கத்தை தருவாயாக கேட்கணும். ஏன்னா பணம் அதிகமாகி அதே நமக்கு தேவை வந்துட்டா அது வேஸ்ட். 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு, அந்த 10,000 ரூபாய் எவ்வளவு யாரெல்லாம் எனக்கு வருமானத்தை அதிகப்படுத்துவாயான்னு கேட்டோம். 5,000 ரூபாய் சம்பாதிச்சோம், 5,000 ரூபாய்க்கு தகுந்த செலவு வந்துருச்சுன்னா எல்லாமே ஈக்குவல்ட் ஆகிடும். அப்புறம் அதுக்கு சம்பாதிச்ச பிரயோஜனம் இல்லை. பணத்தில் பரக்கத்தை தருவாயான்னு கேட்கணும். அப்ப எல்லா விஷயத்திலேயும் அதிகரித்தல் என்ற வார்த்தையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ் கற்றுத்தரவே இல்லை. இல்மு விஷயத்தில் மட்டும் அல்லாஹ் சொல்கிறான், ரப்பி ஜித்னி இல்மா, என் கல்வி ஞானத்தை அதிகரிக்க செய்வாயாக என்ற துஆவை சொல்லுமாறு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். முதல்ல இல்முன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல அல்லாஹ் நம்மை இந்த உலகில் கொண்டு வரும்போது எந்த கல்வி ஞானமும் இல்லாத நிலையில் அல்லாஹ் நம்மை கொண்டு வந்தான். வல்லாஹு அக்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமுன ஷைஆ. உங்களுக்கு உங்க தாய் வயிற்றிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வரும்போது ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது, எதை பத்தியுமே தெரியாத நிலையில உங்களுக்கு நான் உங்களை வெளியில கொண்டு வந்தேன்னு சொல்றான். பிறந்த குழந்தைக்கு எப்படி சாப்பிடணும்னு தெரியாது, நான் எதுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது. பசிக்குதுனாலும் அழுகும். அழுகை மட்டும்தான் உலகத்தில இருக்கிற எந்த குழந்தைக்கும் உள்ள தெரிந்த மொழி அது ஒன்றுதான். உலக மகா பாஷை அது ஒன்றுதான் இல்லையா? இங்கிலாந்துல பிறந்த குழந்தையா இருக்கட்டும், இந்தியாவில பிறந்த குழந்தையா இருக்கட்டும், வேற பிரான்ஸ்ல பிறந்த குழந்தையா இருக்கட்டும், எனக்கு பசிக்குதுன்னா அழுகும், எனக்கு எறும்பு கடிக்குதுனாலும் அழுகும், எனக்கு தூக்கம் வரல அப்படின்னாலும் அழுகும். அப்போ அதை வைத்து அந்த தாய் அந்த தோரணை வைத்து தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர எனக்கு இது இருக்கு அது இருக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது. அதற்கு தெரிந்த மொழி அது ஒன்றுதான். பிறகு அந்த குடும்ப வழக்கில் மொழிகளை கற்றுக்கொள்கிறது, அவ்வளவுதான். ஆக பிறக்கும் போது எந்த கல்வி ஞானமும் இல்லாத நிலையில் நான் உங்களை தாய் வைத்திருந்து வெளியில கொண்டு வந்தேன்னு சொல்றேன். மனிதர்களை தவிர உலகத்திலே இருக்கிற எல்லா படைப்பினங்களையும், குறிப்பாக உயிரினங்கள் அனைத்திலையும் அல்லாஹ் அது பிறக்கும் போதே கல்வியை கொடுத்துறான். அதற்கு தேவையான கல்வி என்னவோ அதை கொடுத்துறான். உலகத்துல ஆடு குட்டியை ஈன்றெடுக்கிறது. ஈன்றெடுத்த பின்னால அது ஈன்றெடுக்கப்பட்ட சில மணி நேரங்கள்ல அது என்ன செய்யுது? தானா எந்திரிச்சு தாயின் மடுவில் அது பால் அருந்த ஆரம்பித்து விடுகிறது. உனக்கு இதுதான் பால், இதுதான் உணவு அப்படின்னு யாரு சொல்லி கொடுத்தா? நீ இந்த உலகத்துல இருக்கிற இதுதான் பக்கத்து உன்னை பெற்றெடுத்த தாய் இதுதான், அந்த ஆட்டுக்கு யாரு சொல்லி தந்தார்? அது பார்த்து அதற்குரிய இல்மை அல்லாஹ் தந்து விடுகிறான். அது ஈன்றெடுக்கப்பட்ட சில மணி நேரங்களில் அது தானாக எழுந்து உணவை அருந்த ஆரம்பிக்கிறது, அது தன்னை வளர்த்து கொள்ள ஆரம்பித்து விடுகிறது. அதற்கு தேவையான இல்மை அல்லாஹ் தந்து விடுகிறான். மீன் அது முட்டையிட்டு அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் குட்டியை ஈண்டெடுக்கிறது. அது ஈண்டெடுக்கப்பட்டது அடுத்த வினாடியில இருந்து அது நீந்த கற்றுக் கொடுக்க, அது நீந்த ஆரம்பித்து விடுகிறது. யாரும் அதுக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லை. நீந்தருக்கு இப்படித்தான்ப்பா போகணும், இந்தந்த மாதிரி ரூட்ல போகணும்னு சொல்லி தர்றது இல்லை. அது வெளிவந்த முட்டையில இருந்து வெளிவந்த அடுத்த நொடியில இருந்து அது நீந்த ஆரம்பித்து விடுகிறது. இப்ப நீந்தணுங்கிற முறை யார் கற்றுக் கொடுத்தா? பழமொழி சொல்லுவாங்க, மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டுமா அப்படின்னு. அப்போ உலகத்தில இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் அது பிறக்கும் போதே அதற்கு தேவையான கல்வி ஞானத்தை அல்லாஹ் வழங்கி விடுகிறான், மனிதர்களை தவிர. ஆனா மனிதர்களை பொறுத்தவரை அதற்கு எந்த கல்வி ஞானமும் இல்லாத நிலையில அல்லாஹ் பூமியில நம்மளை கொண்டு வர்றான். அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது. லாதாரம், அந்த குழந்தைக்கு உணவு எது என்று தெரியாது, எப்படி உணவருந்த வேண்டும் என்பதும் தெரியாது. தாய் பார்த்து உணவு ஊட்டி விடுகிறாள். கொஞ்சம் காலத்துக்கு பின்னால அது கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய நாலேஜ்ல இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? அதுக்கு தெரிஞ்சது யாரோ ஒருத்தவங்க என்னை பராமரிக்கிறாங்க, அவ்வளவுதான். அது எனக்கு இது இவங்க அம்மா அத்தான்லாம் தெரியாது. அம்மா அல்லாத வேற ஒருத்தவங்க சின்ன வயசுல தூக்கிட்டு போய் வளர்த்தாலும் அதுதான் அம்மாவா தெரியும் அந்த குழந்தைக்கு. அப்ப பிறந்த பின்னால் ஒன்றும் தெரியாத நிலையில் வருகிற அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாலேஜ்ல இன்க்ரீஸ் வருது. பிறகு தனக்கு அறிமுகமான குடும்பத்துல யார் யாரெல்லாம் அந்த பிள்ளைய தூக்குறாங்களோ அவங்க எல்லாம் எனக்கு நல்ல உபகாரம் செய்யறவங்க அப்படின்னு தெரியும். இவங்கெல்லாம் அண்ணன்மாரு, இதெல்லாம் அண்ணன் அக்கா மாரு, இதெல்லாம் புரியாது. பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதில் கல்வி ஞானத்தை குழந்தை கூட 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 பிறகு ஒரு எல்லை வரும்போது பேச துவங்குகிறது, பழக துவங்குகிறது, தான் யார் என்பதை புரிகிறது, தனக்கு உறவினர்கள் யார் என்பதை புரிகிறது. பிறகு எல்கேஜியில் சேர்ந்துடும், யூகேஜியில் சேர்ந்துடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கல்வி ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறது. இப்போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான், நீங்கள் ஒன்றும் இல்லாத நிலையில் நீங்கள் வந்தீர்கள், பிறகு நான் உங்களுக்கு தேவையான கல்வி ஞானத்தை நான் தான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். அது ஆசிரியர் மூலமாக கற்றுத்தருவது கூட அல்லாதான். தெளிவா அல்லாஹ் சொல்றான், அல்லம பில் கலம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இறங்கிய முதல் வசனம் 5 வசனத்துல அல்லம பில் கலம், பேனா பிடிச்சு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான் சொல்றேன். அல்லாஹ் எல்கேஜி யூகேஜி டீச்சர் ஏபிசிடி கற்றுக் கொடுத்தா நாம் நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், அவங்க மூலமா உங்களுக்கு ஏபிசிடி கற்றுக் கொடுத்ததே நான் தான். அலிபேத்தை கற்றுக் கொடுத்தது உஸ்தாதுன்னு நினைக்கிறோம், அவர் மூலமாக உங்களுக்கு அலிபேத்தை ஓதி கொடுத்தது நான் தான் சொல்றேன். அல்லம பில் கலம், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தது அல்லாஹ் தான். அல்லமல் இன்சான மாலம் யாலம், என்னென்னவெல்லாம் அல்லாஹ் சொல்ல முடியுமோ உங்களுக்கு ஒண்ணும் இல்லாத நிலையில உங்களுக்கு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு பின்னால எழுத்தறிவை கற்றுக் கொடுத்து அதுக்கு பின்னாடி என்னென்னவெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையோ அதை நோக்கி உங்களை பயணிக்க வைக்கிறார்.
அப்படி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யாருக்கு எவ்வளவு கல்வி வழங்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தீர்மானிக்கிறார். ஒரே வீட்டில் பிறக்கிற 4 புள்ள ரெண்டு புள்ள பிறக்கிற 2 பிள்ளைக்கு ஒரே மாதிரி அறிவு இருக்கிறது இல்லை. ஒருத்தன் பார்த்தா நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான், இன்னொருத்தன் பார்த்தா எவ்வளவு படிப்பு வச்சாலும் படிப்பு ஏற மாட்டேங்குது. அப்போ நீ பெரியவனை காமிச்சு அவனுக்கு இருக்க அறிவு உனக்கு எங்க போச்சு, நீ மாடு மேய்க்க போலாம்ல அப்படின்னு திட்டுறோம். அப்ப அவனுடைய குற்றம் அல்ல அது. ஒருவனை கல்வி ஞானத்தில் ஒருவருக்கு வளர்ச்சியையும் இன்னொருவரில் ஒரு தாழ்ச்சியும் தருவது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ரெண்டு பேரும் ஒரு தாய் வயிற்றிலிருந்து வந்தாங்க, ஆனால் அறிவில் வித்தியாசத்தை தருகிறார். ஒருவரை வேறொரு துறைக்கு, ஒருவரை இந்த துறைக்கு. இப்படி கல்வியில் கூட அல்லாஹ் பாகுபாட்டை பிரித்து வைக்கிறார் இல்லையா? அப்படி பிரித்து வைக்கப்பட்ட கல்வி ஞானத்தை பெற்று வளர்கிற நபர்களை பார்த்து அல்லாஹ் இல்ம நான் தான் கொடுக்கிறேன். எந்த சந்தர்ப்பத்தில் அந்த இல்மை எப்ப எடுக்கணும்னு நினைக்கிறானோ அல்லாஹ் எடுத்துடலாம். ஸ்கூல் படிக்கும் போது பல நேரங்கள் நாம் பார்த்திருக்கலாம், நம்ம மாங்கு மாங்கன்னு படிச்சுட்டு போயிருப்பாங்க. படிச்சுட்டு போனது கடைசி அந்த கொஸ்டின் 1க்கு 10 தடவை படிச்சிருப்போம், அது மறந்து போயிடும். என்னைக்காவது யதார்த்தமா கடைசி நேரத்தை திருப்பி படிச்சிருப்போம், அந்த வார்த்தை கடைசி ஞாபகத்துக்கு வந்துடும். ஆனா வேற ஒன்றும் தேவையில்லைங்க. தக்காளி 1 கிலோ, உருளைக்கிழங்கு அரை கிலோ, கேரட் அரை கிலோ, கொத்தமல்லி ஒரு கட்டு அப்படின்னு 4 பொருள் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லி ஆரம்பிச்சா 3 வாங்கிட்டு வந்து ஒன்றை மறந்துடும். அடா மறந்துட்டோமே, திரும்ப வண்டி எடுத்து நம்ம போய் வாங்கிட்டு வரோம். அப்போ நம்முடைய கல்வி ஞானம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை அல்லாஹ் நிரூபிக்கிறார். பல நேரங்களில் உங்களுடைய அறிவு ஞானம் உங்களின் கட்டுப்பாட்டில் இல்லை. எதை மறக்கடிக்கும் அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான்னு அல்லாஹ் மறக்கடிச்சிருவோம். அது மார்க்கெட் ஜாமானமா இருக்கட்டும், அல்லது பள்ளி படிப்பாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இதை அல்லாஹ் ஞாபகப்படுத்தாத வரை அவன் இதயத்தில் ஞாபகமே வராது. பல நேரங்களில் கண்ணாடியை கண்ணில் போட்டு, கண் கண்ணாடியை கண்ணில் போட்டு கண்ணாடி தேடுவோம். அப்போ அந்த பொருளின் உணர்வில்லாமல் மறதியை உண்டாக்குகிற பொறுப்பு அல்லாஹ்வை சார்ந்தது. எதை மறக்கடிக்கணும், எதை ஞாபகப்படுத்தணும் என்பதை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒன்றும் இல்லாத நிலையில் உங்களை வைத்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி கல்வி ஞானத்தை கொடுத்து பிறகு அல்லாஹ் பிறகு அதை தேய்மானத்திற்கு கொண்டு வருகிறார். வயசாக ஆக ஆக அவர் முன்னாடி படிச்ச எல்லாமே ஞாபகத்துக்கு இருக்க போறதில்லை, எல்லாம் மறக்க ஆரம்பிக்கிறது. வயசு உச்சகட்டமாக வயோதிகத்தினுடைய இறுதிக்கு வரும்போது பேரனே வந்து தாத்தா அஸ்ஸலாமு அலைக்கும்னா யார்ப்பா நீயே அப்படிங்கிறது. நான் தான் உங்க பேரன் வந்திருக்கேன் தாத்தா, எனக்கு தெரியலையா, அப்படியா அப்படிங்கிற. ஆனா அந்த தாத்தாவுக்கு அந்த பேரனை தூக்கி கொஞ்சனதெல்லாம் மறந்து போகுது. வந்து நிற்கிறது பேரங்கிறது ஞாபகத்துக்கு மாட்டேங்குது. அவர் ஒன்று தடவை ரெண்டு தடவை சொன்னா தான் ஞாபகத்துக்கு வருது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு கட்டத்தில் எந்த கல்வி ஞானத்தை இவர் இவ்வளவு நிறைவாக பெற்றிருந்தாரோ அது எல்லாம் வயோதிகத்தின் அடையும் போது ஒன்றும் இல்லாமல் ஆக்கி, பிறகு முன்னால் நிற்பவர் யார் என்று கூட அறிமுகம் இல்லாத அளவுக்கு அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். பிறகு அல்லாஹ் அவரை தன் பக்கம் அழைத்துக் கொள்கிறான். பிறக்கும் போதும் இல்லாத அந்த இல்மும் வஃபாத்தின் போதும் இல்லாத அந்த கல்வி ஞானம் இடையில் இவர்கள் வாழ்வதற்காக அல்லாஹ் கொஞ்ச நாளைக்கு அமானதமா கொடுக்கிறான். அதனால அந்த இல்மு என்பது, கல்வி ஞானம் என்பது அவனின் கையில இருக்கிற பொறுப்பை சார்ந்தது என்ற காரணத்தினால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த இல்மை கற்றுக்கொள்கிற விஷயத்தில் ரசூலுக்கு கற்றுத்தருகிற துஆ, யா அல்லாஹ் இந்த கல்வி ஞானத்தை நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் பண்ணும், அதிகரிக்க செய்யும். அந்த கல்வி கூட எப்படிப்பட்ட கல்வியாக இருக்கணும்னு சொன்னா, அந்த கல்வியை கற்பதன் மூலமாக உன்னை நெருங்கணும், ஏதாவது பலனை அடைஞ்சுக்கணும். பலனில்லாத கல்வியை கற்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி கற்பது ஒரு பெரிய பேராபத்து. ஒரு கல்வி கத்துக்கிட்டா ஒண்ணு அது துனியாவுக்கு பலன் தரணும், அது ஆக்கிரத்துக்கு பலன் தரணும். நம்ம படிக்கிற படிப்பின் மூலமாக ஒண்ணு நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு பலன் தர வேண்டும், இல்லையா அந்த கல்வியை கொண்டு அவர் ஆக்கிரத்தை, தொழுகையை, இபாதத்துகளை தெரிந்து கொள்ள முயற்சிக்கணும். இந்த ரெண்டு ஏதாவது ஒண்ணு இருக்கணும். ஒன்றும் இல்லாத ஒரு கல்வி படித்தா அது படித்தால் அது கேள்வி கணக்கில் வந்துவிடும். ஒரு குமுதமோ குக்கடமோ விகடனோ அல்லது வேற ஏதாவது ஒரு நாவலையோ உட்கார்ந்து படிச்சுட்டு இருந்தான். இப்ப படிப்பதற்காக வேண்டி ஒண்ணுக்கும் லாய்க்கில்லாத ஒரு தேவையில்லாத பொழுதுபோக்குக்காக சில கல்விகளை அவன் வாசிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு உதாரணத்துக்கு வாசித்த ஒவ்வொரு எழுத்துக்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாகும். அதற்காக நேரம் செலவு செய்ததற்கும் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாகும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் போதே யா அல்லாஹ் கல்வியைத்தான் கேட்காம அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா, பயனுள்ள கல்வியை எனக்கு தான் கேட்கிறார். பயனில்லாத கல்வியை கத்துக்கிறதே ஒரு பெரிய ஆபத்து. எத்தனையோ பேர் படிச்சு முடிச்சு அந்த படிச்சதுக்கு அவன் பண்ற வேலைக்கு சம்மந்தம் இல்லாம போயிடும். அப்ப அப்படி படித்ததற்கும் அவருடைய வேலைக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாத நிலையில் என்னை ஆக்கிவிடாதே என்று அல்லாஹ்வின் சமூகத்தில் முன்வைத்தாக வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ, பயனில்லாத கல்வியை விட்டும் எனக்கு நான் உங்ககிட்ட பாதுகாப்பு கேட்கிறேன். ஒரு கல்வியை நம்ம கத்துக்கிட்டோம், ஒரு மசாயிலை தெரிஞ்சுக்கிட்டோம், ஒரு தீனுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிந்து கொண்டதை ஒன்று நாம அமல் செய்யணும் அல்லது பிறருக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதன் மூலமாக பலனை பெற வேண்டும். ஒண்ணுக்கும் இல்லாமல் அது பெற்றதை அப்படியே மறந்து போறோம்னு வச்சுக்குவோம், அது பயனில்லாத கல்வி. ஒரு பயான கேட்கிறோம், ஒரு தப்சீரை கேட்டோம், ஒரு இல்மை தெரிஞ்சுக்கிட்டோம், ஒண்ணு நாம அமல் செய்யணும். அங்க விட்டு வெளியில போனதோட மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இதுக்கு கேள்வி கணக்கு இருக்கு. இப்போ இது எந்த அளவுக்கு ஆபத்தானது என்பதை கவனத்தில் கொண்டாகும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம அல்லிம்னா மா யன்ஃபஉனா, நாங்க எதை மாதிரி கத்துக்கிட்டா எனக்கு எது பலன் தருமோ, ஒண்ணு என் குடும்பத்துக்கு, ஆசிரத்துக்கு, உலகத்திற்கு எனக்கு எது பலன் தருமோ அந்த பலன் தருகிற கல்வி ஞானத்தை எனக்கு கொடு. வன்ஃபஅனா பிமா அல்லம்தனா, எனக்கு என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறியோ அதை கொண்டு எனக்கு பலனை தா என்றும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு நீண்ட விரிவான விளக்கங்களை நாம் காண முடிகிறது. விரிவாக நாம் அடுத்த தஃசீரில் காணலாம். சுருக்கம் என்னவென்றால், அல்லாஹ் கல்வி ஞானத்தை ஒவ்வொருவருக்கும் பரவலாக விரிவாக தருகிறார். உலகத்தில் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி ஞானத்தை தவிர வேறு எந்த உயிரினங்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி ஞானமும் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. ஒரு பாம்பு புத்து கட்டு, அது வசிப்பதற்காக புற்றை பாம்பு புத்து ஏற்பாடு செய்யும், அது கூட வாழுது. 1400 வருஷத்துக்கு முன்னே பாம்பு புத்து அப்படித்தான் கட்டுச்சு. இன்னைக்கு அதே மாதிரிதான் பாம்பு புத்து கட்டி கொடுக்கிறது. அட காலம் 2021வது நூற்றாண்டில் வாழுகிறோம், அதனால நம்ம சிமெண்ட்ல கட்டணும். இப்போ வந்து ஆற்று மண்ணெல்லாம் விலை மதிப்பு ஜாஸ்தியாக இருக்கு, சரள மண்ணில் கட்டிக்குவோம், அது யோசிக்கிறது இல்லை. அண்டிலே இருந்து அதனுடைய கல்வி ஞானம் அவ்வளவுதான், அதுக்கு நிறைவு பெற்றது. அதுக்கு மேல அதை யோசிக்க முடியாது. காக்கை கூடு எப்படி கட்டப்பட்டதோ அன்று முதல் இன்று வரை அப்படித்தான். தேன் கூடு என்றைக்கு 1400 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தேன் கூடு இருந்துச்சு அப்படிதான் இது வரைக்கும். அதில் சிவில் இன்ஜினியரிங்ல வளர்ச்சி கிடையாது, அதில் கட்டடக்கலை பற்றி கல்வி ஞானம் கிடையாது, உணவு எதை எப்படி எடுத்துக்கொண்டது அதுக்கு மேல அதுக்கு யோசனை கிடையாது. ஆனால் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி ஞானம் அப்படி அல்ல. காலத்தின் சூழலுக்கு ஏற்ப அதை பெருக்கிக் கொள்வதுன்ற ஒரு பெரிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட், மனுஷனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய கல்வி ஞானத்தை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். கல்விக்கு எல்லையே கிடையாது, கடைசி வரைக்கும் எல்லை கிடையாது. மற்ற எல்லாத்துக்கும் எல்லை இருக்கிற மாதிரி கல்விக்கு எல்லை இல்லாத அமைப்பை அல்லாஹ் வைத்திருப்பதால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கற்றுத்தருகிறான். கல்வியை அதிகரிக்க செய்வாயாக, கல்வி ஞானத்தை அதிகரிக்க செய்வாயாக என்ற துஆவை கற்றுத்தந்ததன் நோக்கமே அதுதான். ஆனால் நாம் கற்றுக்கொண்ட கல்வி உலகிற்கோ தீனுக்கோ அல்லது அல்லாஹ்வை நெருங்குவதற்கோ பலன் தர வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனவே இந்த ஆயத்தின் கீழே முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் தரும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்துடக்கூடாதேன்னு பயந்து திரும்ப திரும்ப ஓதி பார்த்து கொண்டதன் காரணமாக அதற்கு அல்லாஹ் கற்றுத்தர நீங்க மறக்க மாட்டீங்க, மறக்காம இருக்குன்னா நீங்க இதை ஓதிக்குங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப யாருக்கெல்லாம் மறதி ஏற்படும்னு பயம் வருதோ, நம்ம ஒரு அது வந்து கல்வி ஞானங்கிறது ஸ்கூல் படிப்பு மட்டும் அல்ல, எதுவாக இருந்தாலும். ஒருத்தர் தையல் கத்துக்கிறாரு, ஒருத்தர் ஒரு தொழிலை கத்துக்கிறாரு, ஒருத்தர் அக்கௌண்ட்ஸ் கத்துக்கிறாரு, அல்லது வேற ஏதாவது ஒரு துறை, ஒரு சம்பந்தம், ஒரு விஷயத்தை சமையல் கத்துக்கிறாரு, எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் கல்விதான். ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்ளும் போது அதை மறந்துடக்கூடாதே நினைச்சா ரப்பி சித்னி இல்மா ரப்பி சித்னி இல்மான்னு 3 முறையோ 5 முறையோ 7 முறையோ 11 முறையோ ஓதிக்கொண்டால் அவருக்கு அந்த கல்வி ஞானம் மனசுல பதிஞ்சிடும், மறக்காது. ஒரு மசாயில கேட்க போறோம், ரப்பி சித்னி இல்மா ரப்பி சித்னி இல்மா ரப்பி சித்னி இல்மான்னு நம்ம மனசுல யாரெல்லாம் எனக்கு கல்வி அதிகரிக்க செய்யணும் ஓதிட்டோம்னா சொல்ற விஷயம் மறக்காது. ஒரு புத்தகத்தை வாசிக்கிற நல்ல விஷயம், தீனுடைய விஷயம், அது சொல்ற விஷயம் அதை எனக்கு பதியணும் அப்படின்னு சொன்னா ரப்பி சித்னி இல்மா ஓதிக்கொண்டா மனசுல பதிஞ்சிடும். ஒரு சூறாவோ ஒரு குனூத்து ஒரு சனா அல்லது அல்லம் சூறா மனப்படமாக்க போறோம். நாம் மனப்படமாக்குறதுக்கு முன்னாடி ரப்பி சித்னி இல்மான்னு ஓதிக்கிட்டோம். ஓதிக்கொண்டு மனனம் செய்தால் அதை அல்லாஹ் வெகு விரைவில் மனப்படம் செய்ய ஆக்க வைப்பான். ஏனென்றால் மரணம் செய்வதற்கென்று அல்லாஹ் ரசூல் கற்றுக் கொடுத்த துஆ இது. எனவே இது ஸ்கூல் படிப்பு படிக்கிற மாணவர், ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு மாணவர் தான் படிக்கிற ப்ராஜெக்ட், தான் படிக்கிற சேவை மனப்பாடமாகணும்னு நினைக்கிறாரு. ரப்பி ஜித்னி இல்மா என்று சொல்லிக்கொண்டு அதை மனனம் செய்தால் வெகு விரைவாக அல்லாஹ் மனனம் செய்கிற வாய்ப்பையும் தருவான். அந்த கல்வி ஞானத்தில் மறதி உண்டாகாமல் அல்லாஹ் பாதுகாக்கவும் செய்வான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எனவே ரப்பி ஜித்னி இல்மா என்ற வார்த்தை உலகத்திலே இருக்கிற எந்த கல்வி ஞானத்தை அறிந்து கொள்வதற்காக இருந்தாலும், ஒருத்தர் புதுசா ஒரு கடைக்கு போய் தொழிலை கத்துக்கணும்னு போறாரு, அக்கௌண்ட்ஸ் கத்துக்கணும்னு போறாரு. அப்ப ரப்பி ஜித்னி இல்மா, யாரெல்லாம் எனக்கு இந்த வியாபாரத்தை கத்துக்கொடு, அது பற்றிய கல்வி ஞானத்தை கத்துக்கொடு அப்படின்னு சொல்லி ஓதிக்கொண்டால் அந்த வியாபாரத்தை ரொம்ப ஈஸியா எடுத்துக்குவார், தெரிஞ்சுக்குவார் ஈஸியா. மணிக்கணக்கில் வருஷக்கணக்கில் தங்கணும்னு அவசியம் அல்ல, அதற்குரிய அனுபவத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். எனவே எல்லா சூழ்நிலையும் எல்லா சந்தர்ப்பத்திலேயும் எந்த துஆவை நாம் மனனம் செய்து மறதி வராமல் இருப்பதற்கு, நாம் மார்க்கெட் போறோம், பொருள் மறந்து போயிடும், ஞாபகம் மறந்து போயிடுமோ, மறந்துட்டா திரும்ப ரிட்டர்ன் தர வாங்க வேண்டி வந்துருமோ அப்படின்னு யோசனை வருது. ரப்பி ஜித்னி இல்மா ஓதிக்கொண்டால் அந்த மறதியில இருந்து அல்லாஹ் காப்பாற்றுவான். இப்படி எல்லா மறதியில இருந்து பாதுகாக்கப்படுவதற்கும் நம்முடைய அறிவுஞானத்தில் வளர்ச்சி பெறுவதற்காக உள்ள இந்த துஆவை நாம் மனனம் செய்து கொள்வோம், ஓதுவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய கல்வி ஞானத்தில் நிறைவான பரக்கத்தையும் அதிகரிக்க செய்த பலனுள்ள கல்வியையும் கற்றுக்கொள்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் வழங்குவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. இதன் பொருள், என்னுடைய ரப்பே எனக்கு கல்வி ஞானத்தை அதிகரிக்க செய்வாயாக என்று அதனுடைய பொருள். ரொம்ப ஈஸியான துஆ. இதை நாம் மனப்பாட சக்திக்காக மறதிக்காக ஓதிக்கொண்டால் அல்லாஹ் நல்ல பலனை தருவான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அது தௌஃபீக்கை தருவானா. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வ சலாம்.